குழந்தை பாக்கியத்திற்காக அரச மரத்தை சுற்றுவது ஏன் என்று நண்பர் ஒருவர் கேட்டிருந்தார். அரசமரம் இயற்கையின் வரப்பிரசாதங்களில் ஒன்றாகும். மரங்களுக்கெல்லாம் அரசன் அரசமரம் என்று சொல்வார்கள். அந்த பெருமையை அரச மரத்துக்கு உண்டு. புனிதமானது. சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. அதாவது அரச மரத்தில் பல மருத்துவத்தன்மைகள் அடங்கியுள்ளன. நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பாக்கியம் தரும் சக்தி வாய்ந்த அரச மரமாகும். அரசும் வேம்பும் ஒரே இடத்தில் உள்ளதாக கருதப்படுகிறது. அரச மரத்திலிருந்து உண்டாகும் காற்று சுவாசத்தின் வழியே உட்புகுந்து கர்ப்பப்பை நோய்களை குணப்படுத்துகிறது. இதுவே உண்மை. மரங்களை சுற்றி வரும்போது நாளமில்லா சுரப்பிகள் தூண்டப்படவும் காரணமாக அமைகிறது. மலட்டுத்தன்மை உள்ள பெண்களின் சூதகம் என்று சொல்வார்கள், அதுவும் சரியாகி குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். இயற்கையாக கிடைக்கும் பிராணசக்தி அதிகமாக ஓசோன் கலந்துள்ளதால் இதனை சுவாசிப்பதால் உடலுக்கு மிகுந்த நன்மை கிடைக்கிறது. ஆயுள் கூடுகிறது. விடியற்காலையில் ஓசோன் அதிகமாக வெளிப்படுவது, ஓசோன் மீன்ஸ் சுத்தமான ஆக்சிஜன் வெளிப்படும் நேரம் அதிகாலையில். அதிகாலையில் பெண்களும் சரி ஆண்களும் சரி அரச மரத்தை சுற்றி வருவது உடல் ஆரோக்கியத்தை கூட்டும். நமது ஆக்சிஜனேற்றம், உடல் முழுவதும் ஆக்சிஜனேற்றம் உண்டாகும். கர்ப்ப பையா இருக்கட்டும், நம்ம ஆண்களுக்கு விந்து பையா இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் ஆக்சிஜன் ஆக்சிஜனேற்றம் அடையும். அதன் மூலம் வலிமை பெறும், அதன் மூலம் சக்தி பெறும், அதன் மூலம் குழந்தை பாக்கியம்.